அனைவருக்கும் வணக்கம். தெரிந்து கொள்ளும் வாருங்கள். ஜனவரி 3 வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்த நாள். ஜனவரி 11 திருப்பூர் குமரன் மற்றும் லால் பகதூர் சாஸ்திரி நினைவு நாள். ஜனவரி 12 சுவாமி விவேகானந்தர் பிறந்த நாள். ஜனவரி 17 எம்ஜிஆர் பிறந்த நாள். ஜனவரி 23 நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பிறந்த நாள். ஜனவரி 30 காந்திஜி நினைவு நாள். பிப்ரவரி 3 அண்ணா நினைவு நாள். பிப்ரவரி 13 கவிக்குயில் சரோஜ நாயுடு பிறந்த நாள். பிப்ரவரி 19 தமிழ் தாத்தா உவே சாமிநாத ஐயர் பிறந்த நாள். பிப்ரவரி 24 ஜெ ஜெயலலிதா பிறந்த நாள். பிப்ரவரி 28 காந்திஜி மனைவி கஸ்தூரிபாய் நினைவு நாள். மார்ச் 1 முதலமைச்சர் எம்.கே. ஸ்டாலின் பிறந்த நாள். மார்ச் 14 காரல் மார்க்ஸ் நினைவு நாள். மார்ச் 26 இத்தாலி சுதந்திர தினம். மார்ச் 28 தீர சத்தியமூர்த்தி நினைவு நாள். ஏப்ரல் 14 அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாள். ஏப்ரல் 17 தீரன் சின்னமலை பிறந்த நாள். ஏப்ரல் 21 பாரதிதாசன் நினைவு நாள். ஏப்ரல் 24 பாரதிதாசன் பிறந்த நாள். மே 5 காரல் மார்க்ஸ் பிறந்த நாள் மற்றும் வணிகர் தினமாகும். மே 7 ரவீந்திரநாத் தாகூர் பிறந்த நாள். மே 21 ராஜீவ்காந்தி நினைவு நாள். மே 24 காமன்வெல்த் தினம் மற்றும் சீபா ஆதித்தனார் நினைவு நாள். மே 27 நேரு நினைவு நாள். ஜூன் 3 கலைஞர் பிறந்த தினம். ஜூன் 18 தியாகி கக்கன் பிறந்த நாள். ஜூன் 24 கவியரசு கண்ணதாசன் பிறந்த நாள். ஜூன் 26 மபொசி பிறந்த நாள். ஜூலை 4 சுவாமி விவேகானந்தர் நினைவு நாள். ஜூலை 15 பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாள். ஜூலை 21 நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நினைவு நாள். ஜூலை 23 சுப்பிரமணிய சிவா பிறந்த நாள். ஜூலை 26 கார்கில் தினம். ஜூலை 27 ஐயா அப்துல் கலாம் நினைவு நாள். ஜூலை 31 தீரன் சின்னமலை நினைவு நாள். ஆகஸ்ட் 1 லோகமானிய திலகர் தினம். ஆகஸ்ட் 5 ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் யூனியன் பிரதேசம் உதயமான நாள். ஆகஸ்ட் 7 கலைஞர் நினைவு தினம். ஆகஸ்ட் 18 நேதாஜி நினைவு தினம். ஆகஸ்ட் 20 ராஜீவ்காந்தி பிறந்த தினமாகும். ஆகஸ்ட் 25 திருமுக கிருபானந்த வாரியார் பிறந்த நாள். ஆகஸ்ட் 30 என்எஸ்கே நினைவு நாள். செப்டம்பர் 5 ஆசிரியர் தினம் மற்றும் வஉசி பிறந்த நாள். செப்டம்பர் 11 பாரதியார் நினைவு நாள். செப்டம்பர் 15 பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள். செப்டம்பர் 17 தந்தை பெரியார் பிறந்த நாள். செப்டம்பர் 27 சீபா ஆதித்தனார் பிறந்த நாள். அக்டோபர் 1 நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பிறந்த நாள். அக்டோபர் 2 காந்திஜி பிறந்த நாள் மற்றும் லால் பகதூர் சாஸ்திரி பிறந்த நாள் பெருந்தலைவர் காமராஜர் நினைவு நாளாகும். அக்டோபர் 4 திருப்பூர் குமரன் மற்றும் சுப்பிரமணிய சிவா பிறந்த நாள்.
அக்டோபர் 5 வள்ளலார் பிறந்த நாள். அக்டோபர் 15 ஐயா அப்துல் கலாம் பிறந்த நாள். அக்டோபர் 16 வீரபாண்டிய கட்டபொம்மன் நினைவு நாள். அக்டோபர் 17 கவியரசு கண்ணதாசன் நினைவு நாள். அக்டோபர் 27 மருது பாண்டியர் தினம். அக்டோபர் 30 பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நினைவு நாள். அக்டோபர் 31 அன்னை இந்திரா காந்தி நினைவு நாள் மற்றும் சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறந்த நாள். நவம்பர் 1 திருமுக கிருபானந்த வாரியார் நினைவு நாள். நவம்பர் 14 குழந்தைகள் தினம். நவம்பர் 18 வஉசி நினைவு நாள். நவம்பர் 19 அன்னை இந்திரா காந்தி பிறந்த நாள். டிசம்பர் 5 ஜெயலலிதா நினைவு நாள். டிசம்பர் 6 டாக்டர் அண்ணல் அம்பேத்கரின் நினைவு நாள். டிசம்பர் 7 மூதறிஞர் ராஜாஜி பிறந்த நாள். டிசம்பர் 11 மகாகவி பாரதியார் பிறந்த நாள். டிசம்பர் 24 எம்ஜிஆர் நினைவு நாள். நன்றி, வணக்கம்.
பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.